ஒருவர் சைவ சமயத்தில் இருக்கிறார் என்றாலே, சிவபக்தி செய்கிறார் என்றாலே, திருநீர் பூசுகிறார், உத்ராட்சம் தரித்துக் கொள்கிறார், சைவ சித்தாந்தம் படிக்கணும்னு நினைக்கிறார், இப்படிலாம் இந்த ப்ராக்டிஸில் இருக்கார் அப்படின்னாலே இது சாதாரணமாக நிகழ்ந்துடாது. ஏதோ இன்றைக்கு இந்த பிறவியில் அது ஆரம்பிச்சிட்டோம் போல் இருக்கு, அப்படி கிடையாது. இதை சித்தியார் ஆசிரியர் அழகாக சொல்கிறார். புறச்சமய நெறி நின்றும் அகச்சமயம் புக்கும் புகன் மிருதி வழி உழன்றும் புகழும் ஆச்சிரம அறத்துறைகள் அவை அடைந்தும் அருந்தவங்கள் புரிந்தும் அருங்கலைகள் பலதறிந்தும் ஆரணங்கள் படித்தும் சிறப்புடைய புராணங்கள் உணர்ந்தும் வேத சிறப்பொருளை மிக தெளிந்தும் சென்றால் சைவ திறத்து அடைவர். இதில் சரியை கிரியா யோகம் செலுத்திய பின் ஞானத்தால் சிவனடியை சேர்வார். முக்கியமான பாட்டு. இந்த பாட்டில் ஒரு விஷயம் இருக்குது. அது என்னென்னா, திருநீர் உத்ராட்சம் தரித்துக் கொள்கிறோம், சைவ சமயத்தில் இன்றைக்கு இருக்கிறோம், எத்தனையோ பேர் இருக்கிறார்கள், அடியார்கள் இருக்கிறாங்க, கூட்டம் கூட்டமாக பார்க்குறோம். ஒரு சிதம்பரத்தில் திருவிழான்னா கூட்டம் அலமோதுது, திருவாரூரில் திருவிழானா கூட்டம் அலமோதுது, திருவண்ணாமலைனா அவ்வளோ கூட்டம் இருக்குது. இப்போ திருநீர் உத்ராட்சம் தரித்து கொண்டு வரக்கூடிய திருவேடதாரிகள் நிறையா பார்க்குறோம், அவர்கள்லாம் அடியார்கள் தான். ஆனால் இதை ரெண்டு விஷயம் பிரிச்சுக்கலாம். அதாவது சைவத்திரத்து அடைந்தவர் ஒருவர் இதில் சரியக்கிரிய யோகம் செலுத்திய பின் ஞானத்தை அடைந்தவர் அப்படின்னு ரெண்டு பேர் சொல்லியிருக்கார். சாதாரணமாக சிவபெருமான் தான் பரம்பொருள், சிவபெருமான் தான் கடவுள் என்று நம்பக்கூடிய புரிதலுடைய ஒரு பிறவி ஒரு உயிர் அடைகிறதுனாலே அது பல பிறவியில பலவித நூல்களை படித்து பக்குவமடைந்து, முக்கியமாக வேத சிறப்பொருளை மிக தெளிந்தும் அப்படிங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியமான வார்த்தை இங்கே. ஏன்னா வேத சிறப்பொருள்னா உபனிஷத்துன்னு அர்த்தம். உபனிஷத்துல சொல்லப்பட்ட கருத்துக்களை எல்லாம் தெளிஞ்சு எப்படி வரணும்? புறச்சமய நெறி நின்றோம். முதல்ல அந்த உயிர், முதல்ல எல்லா நாத்திகன் எடுத்துங்களேன், கடவுள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவன் பாருங்க, அவனை பார்த்தா கொஞ்சம் கொடூரமானவனை தான் இருப்பான். ஆனால் நாத்திகர்களில் கூட நல்லவர்கள் இருக்க வாய்ப்பு உண்டு உலகத்தில். அதாவது கடவுள் இருக்குது இல்லைன்னு நான் நம்பலப்பா, ஆனால் உலகத்தில் எல்லாரும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், சந்தோஷமாக இருக்கும்னு நினைக்கிறேன், நேர்மை நீதி எனக்கு முக்கியம் என்று இருக்கிறவர்களே பார்க்கிறோம். அதற்கு தர்ம சிந்தனைன்னு பேருங்க. இப்போ தர்ம சிந்தனை இருக்கிறவங்களிடத்து தான் சுவாமி முதல்ல வருவார். இந்த ஒரு பிறவியில் முதல்ல பக்தி உடையவனாக ஒருத்தனை ஆக்கிறதுக்கான காரணமாக தர்ம சிந்தனை முக்கியம். அதனால தான் அறவிடையில் சுவாமி வரார். இந்த ரிஷபங்கிறது ஒரு குறியீடு. சுவாமி எங்கே இருப்பார்? தர்மம் இருக்கிற இடத்துல தான் இருப்பார், கெட்டது இருக்கிற இடத்துல இருக்க மாட்டார். பக்தி இல்லாதவனாக இருந்தாலும், கடவுளை வழிபாடு செய்யாதவனாக இருந்தாலும் அவரிடத்துல தர்மம் இருந்தால் சுவாமி வந்துட்டா இருப்பார். இது சாஸ்திரம் சொல்லுகிறது.
நம்பினார் என்று சொல்லி நன்மையால் மெக்கு நோக்கி அம்பினால் அழியெய்தார் அவளிவநல்லூரார் என அப்பர்சாமி தேவாரம். ராவணனும் சாமி கும்பிட்டான், ராமரும் சாமி கும்பிட்டார். ஆனால் ரெண்டு பேருக்கும் சாமி யாருக்கு அனுகிரகம் பண்ணார்? ரெண்டு பேர் இல்லைன்னா ராமருக்கு தான் அனுகிரகம் பண்ணியிருக்கார். என்ன சொல்லப்போனால் ராமருக்குள்ள இருந்து ராவணனை சம்ஹாரம் பண்ணதே சிவபெருமான்கிறார் அப்பர் சுவாமி. நம்பினார் என்று சொல்லி நன்மையால் மிக்கு நோக்கி, நன்மை எங்க இருக்கு, யார்கிட்ட தர்மம் இருக்கோ அவர்கிட்ட உதவி பண்ணார் சுவாமிங்கிறார். அப்படி நல்லவர்களுக்கு சுவாமி முதல்ல பக்தி பண்றதுக்கு ஒரு வழி. அப்போ அவங்கள ஏதோ ஒரு புறச்சமய நெறியில பிறக்க வைப்பார். அது இந்த உலகத்துல உலக இன்பம் மட்டும் முக்கியம் இல்லை, இந்த உலகத்துக்கு அப்பாற்பட்ட இன்பங்களும் உண்டு என்று கருதக்கூடிய ஒரு பிறவின்னு வச்சுங்களேன். அப்போ இந்த உலகத்திலிருந்து விடுதலை ஆகக்கூடிய ஒரு நோக்கம் அவனுக்கு வந்துடும். அப்போ அவர்கள் சமணம், பௌத்தம் முதலான சமயங்கள் ஈடுபட்டிருக்கலாம், கிறிஸ்தவம், இஸ்லாம் முதலான சமயங்களில் கூட ஈடுபட்டிருக்கலாம். அப்போ அந்த பிறவி அவர்களுக்கு முடிஞ்சு அந்த பிறவியில் சொல்லப்பட்ட இஸ்லாமியர்கள்லாம் பார்த்தீங்கன்னா 5 வேளை தொழுகிறவர்கள்லாம் இருப்பதை பார்க்க முடிகிறது. பக்தினா அப்படி பண்ணுவாங்க. அதாவது நிறையுடைய இஸ்லாமியர்கள் நான் சொல்லுகின்றேன், எல்லாரையும் சொல்லலை. அந்த அவங்களுக்கு சொல்லப்பட்ட சட்டத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை சரியாக ஒழுகிறவர்கள், இரையச்சமுடையவர்கள். அப்பேற்பட்ட தேர்ந்தெடுக்கப்பட்ட, அது கிறிஸ்தவராக இருந்தாலும் சமணராக இருந்தாலும் பௌத்தராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அந்த இரையச்சத்துக்கோ அல்லது ஞான நோக்கம் உடையவர்களுக்கோ சுவாமி என்ன செய்வார்? அடுத்த புறவி புறச்சமய நெறி நின்றும் அகச்சமயம் புக்கும். இப்போ புறச்சமயத்திலிருந்து புறச்சமயத்திலிருந்து புறச்சமயத்துக்கு அழைச்சு புறச்சமயத்திலிருந்து அகச்சமயத்துக்கு கொண்டு வருவார். அப்போ சைவாகமங்களை ஏற்றுக்கொண்டாலும் அதிபசுபாசத்தை ஏற்றுக்கொள்ளாத பிறவிகள் இருக்கிறாங்க பாருங்க. இப்போ சிவாச்சாரியர்களை நிறைய பேர் பார்க்கலாம். நீங்கள் குருக்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஞானிகளை போல பேசி கொண்டிருப்பார்கள். இந்த நம்முடைய ஃபேஸ்புக்கெல்லாம் பார்க்க முடிகிறது. மெய்கண்டார்லாம் எங்களுக்கு ஒன்றும் குருநாதர் கிடையாது, மெய்கண்டார்லாம் நாங்கள் ஒன்றும் ஒழுகணும்னு அவசியம் கிடையாது, நாங்கள்லாம் சிவாத்வைத சைவர்கள், நாங்கள் சிவாத்வைத கொள்கையை நாங்கள் பேசுவோம், அப்படி எல்லாம் பேசி கொண்டிருக்காங்க பாருங்க. அவர்கள் எல்லாம் அவங்களாம் அகச்சமயத்தவர்கள். அகச்சமயம் புக்கும் புகன் மிருதி வழி உழன்றோம். இப்போ ஸ்மார்த்தர்கள் என்ன சொல்கிறோம் பாருங்க, ஸ்மிருதி வழியில் நிற்கிறவங்க ஸ்மிருதிகாரர்கள், ஸ்மார்த்தர்கள்னு சொல்லுகின்றோம். அவர்கள் பஞ்சாயதன பூஜை எல்லா விதமான கடவுள்களையும் கும்பிடுவாங்க. ஞான நோக்கம் இருக்குது, ஞான வேட்டல் இருக்குது, ஆனால் சரியான நெறிக்குள்ள இன்னும் போகலை என்று சொல்லுகிறது. அடுத்தது புகழும் ஆச்சிரம அறத்துறைகள் அவையடைந்தும். இப்போ எந்த சம்பிரதாயத்தில் இருந்தாலும் கூட அதிலேயே பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம், சன்னியாசம் என்று 4 முறை வாழ்க்கை இருக்குது. இதில் எல்லாமே அது மாறி மாறி உழன்று அப்புறம் அருங்கலைகள் பலவிதமான நூல்கள் ஞானத்தெல்லாம் அடைஞ்சு ஆரணங்கள் படித்தும் வேத விஷயங்கள்லாம் படித்து வேத சிறப்பொருளை மிக தெளிந்து சிறப்புடைய புராணங்கள் உணர்ந்தும்னார். புராண விஷயங்கள்லாம் பௌராணிகர்னு இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா புராணத்தில் இருக்கிறத சான்றா கொள்வாங்க. அப்படி இருக்கிறாங்க அவர்கள் எல்லாம். மிக தெளிந்தும் சென்றால் சைவ திறத்து அடைவர். அப்போது ஒரு உயிரானது திருநீர் பூசிக்கொள்ளக்கூடிய சிவபெருமான் தான் கடவுள் என்கின்ற பக்தி உடைய ஒரு உயிராக ஆகணும், பிறக்கணும்னாலே இவ்வளவு படிநிலையை கடந்தாதான் முடியுங்கிறது சைவசித்தாந்த சாஸ்திரம் சித்தியார் சொல்கிறது. இப்போ சைவர் ஆயாச்சு, இதுக்கப்புறம் தான் முக்கியமான வேலை இருக்குது. ஏன்னா ஸ்கூலில் சேர்ந்துடுறது வேற, ஸ்கூலில் போய் படிக்கணும்ல, அது ரொம்ப முக்கியம். எனக்கு அங்கே போய் படிக்கிறதுக்கு ரொம்ப ஆசையாக இருக்குங்க, அங்கே தான் நல்லா சொல்லித் தராங்க அப்படின்னு சொல்லி போயிடலாம். ஒரு காலேஜுக்கோ ஒரு ஸ்கூல்ல போய் சேர்ந்துடலாம். ஆனால் அங்கே போய் செய்ய வேண்டிய வேலை செஞ்சால் தானே அதுக்குள்ள பயன் கிடைக்கும். அப்போ சைவ சமயத்தை அடைந்து விடுவது என்பது மட்டுமே நோக்கம் அல்ல, தன்னை சைவராக கருதி கொள்வது மட்டுமே நோக்கம் அல்ல, தன்னை சைவராக நினைத்து உத்ராட்ச தாரணம் திருநீர் தாரணம் தரித்துக் கொள்வது நோக்கம் அல்ல. இங்கு சரியை கிரிய யோகம் ஞானம் என்கின்ற படிநிலையில் நின்றாத்தான் சிவபெருமானுடைய அனுகிரகம் கிடைக்கும். இல்லைன்னா இங்கேயே திரும்ப திரும்ப உழன்று கொண்டிருக்க வேண்டியதுதான், அல்லது இதை விட இன்னும் கீழா நிலைக்கு திரும்ப போட வேண்டியதுதான், வந்த வழிக்கே திரும்ப போட வேண்டியதுதான். அப்போது திறத்து அடைவர், சைவ திறத்து அடைவர். இதில் சைவஸ்தானத்துக்கு வந்ததுக்கு, அதாவது சைவ சமயத்துக்கு வந்ததுக்கு பிறகு சரியை நிலையிலையும் கிரியை நிலையிலையும் யோக நிலையில் நின்னதுக்கு பிறகு ஞானத்தை அடைந்து சிவனடி அடைவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதனால இன்றைக்கு எல்லாரும் பார்த்தீங்கன்னா திருநீருத்ராட்சம் தோன்று கொண்டு எங்கே பார்த்தாலும் கூட்டம், திருவாசகம் முற்றுவதெல்லாம் ஆஹா அவ்வளோ கூட்டம் ஜே ஜேன்னு இருக்குது. சைவ சமயம் நல்லா வளர்ச்சி அடைஞ்சிருச்சு போல் இருக்கப்பா, சந்தோஷமா இருக்காங்க எல்லாரும். இல்லை ஒரு வாத்திய கோஷ்டியாக எங்கே பார்த்தாலும் திருவிழா, எந்த திருவிழா நடந்தாலும் பார்த்தீங்கன்னா கைலாய வாத்தியம் வாசிக்கக்கூடிய அன்பர்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேர் இருக்கிறாங்க. ஒரு கும்பாபிஷேகமாக கோடான கோடி கூட்டம் கூடுகிறது. சைவாலயங்களில் கும்பாபிஷேகம்னா கோடான கோடி கூட்டம் கூடுகிறது, திருவிழான்னா கோடான கோடி, அபிஷேகம்னா கோடான கோடி கூட்டம் கூடுகிறது. ஆனால் சைவ சித்தாந்தம் படிக்கணும், சுவாமியை பற்றி உள்ளபடியே தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா ஒன்றும் காணும், யாருமே கூட்டத்தையே காணும். சைவ சித்தாந்தம் படிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா அருணகிரிநாத பெருமான் திருவிடை மருதூர் சொன்னது மாதிரி நீயும் நானுமாய் ஏகபோகமாயின்னு ஒரு ஆள் ரெண்டு ஆள் மூணு ஆள் உட்காந்துக்கிட்டு தான் சைவசித்தாந்தம் விசாரணை பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அங்கேயுமே பாதி தப்பு தவறமாக நடந்து கொண்டிருக்குதுன்னு வச்சுங்க பல இடங்களில். அப்போது எவ்வளவு தவம் இருந்தால் தான் சாமியை நாம் அடைய முடியும் என்பதை இந்த ஏது மேற்கொள்ள சொல்கிறார். ஈண்டு ஆன்மாக்களுக்கு முன்செய் தவத்தால் ஞானம் நிகழும். இப்போ ஞானத்தை அடைவதற்கு முன்செய் தவம், அதாவது புறச்சமய நெறி நின்றிலிருந்து ஆரம்பித்து சைவ சமயத்துக்கு வருவதற்கே ஒரு தவம் வேணும். இதுக்கப்புறம் சரிய கிரிய யோகத்தை பற்றி பேசுறது தான் ஏது. இப்போ இந்த மேற்கோள் எதை பற்றி பேசுகிறது? முன்செய் தவம் வேணும். அடிப்படை என்ன? சைவ சமயத்தில் இருக்கிறதுக்கு, சாமி கிட்ட போகணும்னு நினைக்கிறதுக்கு, ஞானம் வேணும்னு நினைக்கிறதுக்கே முதல்ல முன்செய் தவம் வேணும் அப்படிங்கிறத இந்த மேற்கோளை விளக்கியிருக்கார். எட்டாம் சூத்திரத்தினுடைய முதல் அதிகரணம் மேற்கோள். அதோட இந்த பகுதி நிறைவாகுது. அடுத்தது ஏது விளக்கத்துக்கு போகிறோம். இந்த பகுதியில் இருக்க புரிஞ்சிச்சா?